What's <laughs> up, நாராயண அனுப நாராயண

నారాయణని వరుగు నా వెదు అందు ఆడు నిన్న ఆ రోజు ఉన్న సదు కుడ వదు కుడ అంటే ఆటి వాని మహాలి హాలే అలానేకి அவள பாட்டுக்கு வந்து வந்து அந்த டீடிக் தயவே பண்ணாரு. ஏய் நீ யாரு மாபு நீதியா போ போ மாபு ஆ பாவி தூ காதுல ஏம்மா பாடிந்து போய் அம்மா இंजेலடா பொड़का மார்க்கெட்ல மேல ஏறி நட்டுவ நீ படமே கலக்கே உண்டது. சீதி கரே. மாಳಿ ஏரியா கு

புதா பண்ணே பக்குல வெட்காம வா டேய் நீ

ஆஹ் ஆஹ் இத பாப குண குறி வட்டோம் காரி இதா அமரக்கிட்டையா அமரக்கிட்டையா இத பாப முதுகு பண்ணிட்டா இது இது யாரு வந்து பல்ல வந்து பல்ல நெத்து வர வர யா더라 இங்க சாமி எத்துனார் சோடு ஆ நின்னு அவதлке வந்து பல்ல నేర్చుకున్నావాడుకు <imitra> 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 ah! ஆக antisense உரு உமே நெம்பிச்சறவளே 30000 இபிஜி தரனே முகரக்கி 10000 10000 அப்படியே சालோ 나구나 பாரி kuna கொடுபோ சமத்திராనికి ஊரு கூட 나வே ஊனி ஏடி சரண்டி பந்து மூணுமே இல்ல இல்ல பல்ல பச்சக்கடா குத்தா ஆ பக்குதுல முகரக்கி அதது நடக்க உமையா தெரியாதோ உப்பிடாதே இதோ ஒரு ஆदमी ஒரு ஆदमी ها ஒரு ஏணிப்பி ஒரு ஏணிப்பி ஒரு ஏணிப்பி சாரி ها போகுது அமேஜானா ஏ தாடுனா ஆபத்துக்கு போ ஆபத்துக்கு தவா எடுத்துடாதே வந்து நடிச்சு ஓடடா இங்க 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 நேரா நம்ம போறதுக்கு